Welcome to Thanu cooking. இப்போ வாங்க அதிரசம் செய்வோம். எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். இதால் ஒரு டம்ளரு அரிசி ஊற வச்சுக்குவோம். ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊற விட்டு அலசி உணர்த்தி இடிக்கணும். இப்போ இடிக்கிற போது காமிக்கிறோம் உங்களுக்கு. ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது நான் அதிரசத்துக்கு அரிசி ஊற வச்சு உணர்த்தி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இடிச்சுக்குவோம். நான் இடிச்சிட்டேன். இப்போ இந்த சல்லடை வச்சு சலிச்சுக்குவோம். அதிரசம் சல்லடை ஒன்று இருக்கும், ரவா சல்லடையும் இல்லாமல் நைஸும் இல்லாமல் இன்னொரு சல்லடை இருக்கும். அந்த தட்டை போட்டு சலிச்சுக்குங்க. இந்த இடித்து சலிச்சு எடுத்துட்டோம் பாருங்க மாவு. இப்போ பாவு காய்ச்சி ஊற்றி கிளறி வச்சுருவோம். இடித்து உடனே நம்ம பாவு காய்ச்சி கிளறி வச்சிடணும். இந்த ஈரப்பதம் இருக்கையிலே கிளறி வச்சிடணும், உணரெல்லாம் விடக்கூடாது. வந்து ஒரு 1/4 கிலோ வெல்லம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ரெண்டு
அதிரசத்துக்கு இந்த 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். அதை உடச்சி இந்த ஏனத்தில் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி இவ்வளவு ஊற்றிக்கிட்டா போதும். ஒரு 25 கிராம் இருக்கும் தண்ணி. இவ்வளவுக்கு ஊற்றிங்க, அது போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் வச்சு பாவு காய்ச்சிக்குவோம்.
பாவு போதும் காமிக்கிறேன், இருங்க. நான் பாவு ரெடி ஆகட்டும் காமிக்கிறேன். தண்ணியில் இப்படி பாவு விட்டு பார்த்துக்குங்க. இந்த மாரி வந்துச்சுன்னா போதும். இந்த நேரத்துக்கு நம்ம மாவு கொட்டி கிண்டிக்கலாம். காய்ச்சி மாவு கொட்டி கிண்டிக்கலாம்.
இதை பாருங்க, நான் கிண்டிட்டேன் பார்த்தீங்களா? மாவு தண்ணியாக இருக்குன்னு நினைக்க வேணாம், அதை இறுவி வந்துடும். நாளை காமிக்கிறேன். மாவு தண்ணியாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க, அது காலையில் இறுவி வந்துடும். அதிரசம் தட்டுற போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்படி இருந்தால் தான் கரெக்டான பதமாக இருக்கும். ஊறி அழுத்தமாக வந்துடும், நம்ம தட்டுற அளவுக்கு வந்துடும் அது ஊறி. இந்த பாருங்க, அதிரச மாவு எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் கிளறி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ தட்டிக்குவோம். இந்த பாருங்க மாவு எப்படி இருக்குங்க. இப்படியே ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இப்படியே வச்சு தட்டி போட்டுருவோம். கெட்டியாகிட்டு பார்த்தீங்களா? இட்லி மாவு மாதிரி தரதுன்னு இருந்தது, இப்போ கெட்டியாக வந்துட்டு பாருங்க. அப்படியே எண்ணெயில் போட்டுருவோம். ரொம்ப எண்ணெயை கொதிக்க விடாமல் லைட்டாக வச்சுக்கிட்டு அழகாக தட்டி போட்டு எடுக்கணும். ஒன்று ஒன்றா தான் போடலாம், இது ரெண்டு மூணாலாம் போட முடியாது. ஒன்று ஒன்றா போட்டு தான் எடுத்துக்கணும். வடை மாதிரி நாலஞ்செல்லாம் தட்டி போட முடியாது. இந்த சின்னதாக மேலே வந்துட்டு பாருங்க, இந்தமாரி மேலே வந்த பிறகு நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். விட்டு இன்னொரு பிரட்டு பிரட்டி எடுத்துட வேண்டியதுதான். நான் எடுக்கையில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, நல்லா வெந்து கலராக வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ
இருக்கிற போது நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, ஒன்று ஒன்றா தட்டி ஒன்று ஒன்றா தான் எடுக்கணும். ஒரு பேப்பரை போட்டு அது மேலே எடுத்து வச்சு.
ஏன்னா எண்ணெயெல்லாம் அதில் அதிகமாக எண்ணெய் இருந்ததுன்னா அந்த பேப்பர் வந்து இழுத்துக்கும். அதுக்காக பேப்பர் போட்டு வைக்கிறேன். இது எண்ணெய் தான் கொஞ்சம் குடிக்கும் அதிரசம், அதனால பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, அதிரசம்லாம் தட்டி எடுத்துட்டேன். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லாவே இருக்குது. இந்த பாருங்க அதிரசத்தை, இந்த பாருங்க நல்லா உள்ள எல்லாம் வெந்து நல்லா இருக்குது. திங்கவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதேமாரி நான் சொன்ன மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.